இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மாநிலங்களுக்கான உரிய நிதியை மத்திய அரசு ஒதுக்க வேண்டும். MP Owaisi பேட்டி. புதுச்சேரியில் நள்ளிரவில் தீப்பற்றி எரிந்த ரசாயன தொழிற்சாலை. விடிய விடிய போராடி தீயை அணைத்த தீயணைப்பு வீரர்கள். கோடிக்கணக்கில் சேதம். ராமர் குறித்து அவதூறு பேச்சு. வைரமுத்து மீது காவல் நிலையத்தில் விஸ்வ இந்து பரிஷத் புகார். மாநிலங்களுக்கு போதிய நிதியை மத்திய அரசு அளிக்கவில்லை என்றால் பெரிய பிரச்னைதான் சம்பந்தப்பட்ட மாநிலம் சந்திக்க நேரிடும் என அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் தேசிய தலைவரும் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினருமான அசாதீன் ஓவைசி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள தனியார் விடுதியில் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் தேசிய தலைவரும் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினருமான அசாதீன் ஓவைசி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், 2025ஆம் ஆண்டிற்குள் யூனியன் பிரதேச அரசே நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் தங்கள் கட்சியின் கொள்கை என்றும், சுதந்திரத்திற்காக பாடுபட்ட முன்னோர்களுக்கு மாநிலத்தில் உரிய அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்றுதான் பாடுபட்டனர். மத்திய தொகுப்பு நிதிக்கு புதுச்சேரி யூனியன் பிரதேச அரசு இப்பொழுது 3500 கோடி ரூபாயை அளித்து வருகிறது. ஆனால் மத்திய அரசிடமிருந்து ரூபாய் 75 கோடிதான் திருப்பி வருகிறது. அதனால் புதுச்சேரி மற்றும் ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட அனைத்து யூனியன் பிரதேசங்களும் அதிகாரம் மிக்க சட்டப்பேரவையுடன், அதாவது மாநில அந்தஸ்து பெற்றால்தான் பிரச்னை தீரும். அந்தந்த மாநிலங்களை சேர்ந்தவர்கள் அந்த மக்களை ஆட்சி செய்ய முடியும். மாநில அந்தஸ்து பிரச்னை தொடர்பாக புதுச்சேரி மக்களும் ஒற்றுமையாக இணைந்து மாநில அந்தஸ்து கேட்க வேண்டும். நாடாளுமன்றத்திலும் இப்பிரச்னை குறித்து விவாதித்து வருகின்றோம். இதுபோன்றுதான் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு சில பிரச்னைகள் இருக்கும். மாநிலங்களுக்கு போதுமான நிதியை மத்திய அரசு ஒதுக்கி கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் பெரிய பிரச்னைதான். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் இந்திய தேர்தல் ஆணையம் குறித்த புகார் தொடர்பான கேள்விக்கு, விரைவில் இறுதிப்பட்டியல் வெளியான பிறகு இப்பிரச்னையை பற்றி பேசலாம். இப்பிரச்னை தொடர்பாக எங்கள் கட்சியும் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வாதியாக இருக்கிறது என்றார் ஓவைசி.
புதுச்சேரியில் பெண்ணிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்ட திருச்சியைச் சேர்ந்த பிரபல திருடனை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து 4 சவரன் தங்கச் செயின், இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து திருடனை சிறையில் அடைத்தனர். மேலும் அவரை வெவ்வேறு திருட்டு வழக்கில் பல்வேறு மாவட்ட போலீசார் தேடி வந்த நிலையில் அவரை புதுச்சேரி போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி மூலக்குளம் ராதாகிருஷ்ணன் நகர் 5வது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் ஜெரால்டு. அவரது மனைவி ஏஞ்சலின் நிர்மலா மேரி. தனியார் பள்ளி ஆசிரியான இவர்களுக்கு ஒரு மகன் உள்ளார். கடந்த 30ஆம் தேதி ஏஞ்சலின் நிர்மலா மேரி பள்ளியிலிருந்து ஸ்கூட்டரில் வீட்டுக்கு புறப்பட்டார். மூலக்குளம் டீச்சர்ஸ் காலனி பாவேந்தர் நகர் 7வது குறுக்கு தெருவில் சென்றபொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த 2 பேர் ஏஞ்சலின் நிர்மலா மேரியை வழிமறித்து அவர் அணிந்திருந்த 4 பவுன் தங்கச் சங்கிலியை பறித்துச் சென்றனர். இதுகுறித்து ஏஞ்சலின் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். மர்ம நபர்களை அடையாளம் காண வந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். அதில் மர்ம நபர்களின் உருவம் தெளிவாக பதிவாகியிருந்தது. அக்காட்சியினை தமிழக போலீசாருக்கு அனுப்பி கேட்டபொழுது திருட்டில் ஈடுபட்டது திருச்சி புதூரை சேர்ந்த பிரபல திருடன் கோபி என்ற கோவிந்தராஜ் என்றும், அவர் செயின் பறிப்பில் ஈடுபட்ட வைத்திருந்த வாகனம் திருச்சியில் திருடியதில் அவ்வழக்கில் அவரை திருச்சி போலீசாரும், புதுச்சேரியில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட அடுத்த நாள் காரைக்குடியில் செயின் பறிப்பு செய்ததால் காரைக்குடி போலீசார் அவரை தேடி வருவதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து சமயபுரத்தில் பதுங்கியிருந்த கோபியை புதுச்சேரி வடக்கு குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து புதுச்சேரிக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். அப்பொழுது அவர் மீது தமிழக பகுதிகளில் வழிப்பறி, மோட்டார் சைக்கிள் திருட்டு உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பதும், 2 முறை குண்டாஸில் சிறை சென்றதும், கடந்த 30ஆம் தேதி புதுச்சேரி வந்த அவர் அடுத்த நாள் காரைக்குடிக்கு சென்று அங்கும் செயின் பறிப்பில் ஈடுபட்டது தெரியவந்தது. தொடர்ந்து அவரிடம் இருந்து 4 பவுன் தங்க நகை மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட கோபியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் அவரது கூட்டாளி சங்கர் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் இயங்கி வரும் ரசாயன தொழிற்சாலையில் மின்கசிவு ஏற்பட்டு தீப்பற்றி எரிந்த நிலையில் 6 தீயணைப்பு வாகனங்களை கொண்டு சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை வீரர்கள் அணைத்தனர். இந்த தீ விபத்தில் 1 கோடி ரூபாய்க்கு மேல் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இரவு நேரத்தில் ஊழியர்கள் யாரும் இல்லாததால் பெரும் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் ரோகிணி நகரில் பத்மா ரசாயன தொழிற்சாலை இயங்கி வருகிறது. அங்கு 25க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு சுமார் 11:45 மணியளவில் தொழிற்சாலையில் இருந்து புகை வெளியே வந்துள்ளது.
இதனை கண்ட அங்கிருந்த காவலர் இதுகுறித்து தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு தெரிவிக்க போலீசார் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு 2 தீயணைப்பு வாகனங்களில் விரைந்து வந்த வீரர்கள் தீயை அணைக்க முயன்றனர். ஆனால் தீ கட்டுக்குள் வரவில்லை. இதனையடுத்து பாகூர், வில்லியனூர் உள்ளிட்ட தீயணைப்பு நிலையங்களில் இருந்து 4 வாகனங்கள் என 6 தீயணைப்பு வாகனங்களை கொண்டு சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை வீரர்கள் அணைத்தனர். தீ விபத்து குறித்து நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு ஏற்பட்டு அமிலங்கள் மற்றும் வேதிப்பொருட்கள் மீது தீப்பொறிகள் பட்டதால் பெரும் விபத்து ஏற்பட்டுள்ளதாக தீயணைப்புத் துறையினர் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இது தொடர்பாக போலீசார், தீயணைப்புத் துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தில் சுமார் 1 கோடி ரூபாய் அளவிற்கு பொருட்கள் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இரவு நேரம் என்பதால் ஊழியர்கள் யாரும் பணியில் இல்லாததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. கூடப்பாக்கம் மந்தவெளி திடலில் 17வது ஈஷா கிராமோத்சவம் சார்பில் தென்னிந்திய அளவிலான புத்துணர்வு கோப்பை 2025ற்கான முதல்கட்ட கைப்பந்து போட்டியில் கூடப்பாக்கம் சோழன் போஸ்டர் கிளப் முதலிடம் பிடித்தது. புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் விளையாட்டுத் திடலில் 17வது ஈஷா கிராமோத்சவம் சார்பில் தென்னிந்திய அளவிலான புத்துணர்வு கோப்பை 2025ற்கான முதல் கட்ட கிராமிய விளையாட்டு திருவிழா கூடப்பாக்கம் குலோத்துங்கன் சோழர் திடலில் ஆண்களுக்கான கைப்பந்து போட்டி ஆகஸ்ட் 16, 17 ஆகிய 2 நாட்கள் நடைபெற்றது. சுமார் 32 அணிகள் கலந்து கொண்ட இப்போட்டியில் கூடப்பாக்கம் சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் முதலிடத்தையும், வம்புப்பட்டு APJ Abdul Kalam இரண்டாம் இடத்தையும், செல்லிப்பட்டு பாரத் அணியினர் மூன்றாம் இடத்தையும், ராதாபுரம் RPM அணி நான்காம் இடத்தையும் கைப்பற்றினர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு குலோத்துங்க சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் ஐயனார், துணைத் தலைவர் ராமதாஸ், புதுச்சேரி மாநில ஈஷா பொறுப்பாளர்கள் பிரதாபன், வேதநாயகம், வெங்கடாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். இதில் தொடர் நாயகன் விருதினை மணிகண்டன், உலகநாதன் ஆகியோர் கைப்பற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஈஷா தன்னார்வ தொண்டர்கள், கூடப்பாக்கம் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், குலோத்துங்க சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி தலைவர் மணிகண்டன் மற்றும் விளையாட்டு வீரர்கள் பலர் கலந்து கொண்டனர். மாநில அளவில் நடத்தப்படும் இப்போட்டியில் முதல் பரிசாக 5 லட்சம் வழங்கப்படுகிறது. கைப்பந்து போட்டியில் புதுச்சேரி மற்றும் தமிழக அளவில் 32 அணியினர் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்றுள்ள அணியினர் வேலூரில் நடைபெறும் இரண்டாம் கட்ட போட்டியில் விளையாடுவார்கள். வருகின்ற செப்டம்பர் 19, 20, 21 ஆகிய தேதிகளில் கோவையில் ஈஷா யோகா மையத்தில் தென்னிந்திய அளவிலான இறுதிப் போட்டி நடக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுவை ஈஷா தன்னார்வலர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நினைவு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நினைவு தினம் காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகே உள்ள சுபாஷ் சந்திரபோஸ் சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம் MP, Congress கட்சியின் மேலிட பார்வையாளர் கிரீஷ் சோடாங்கர் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சி மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சுபாஷ் சந்திரபோஸ் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். ராமரை பற்றி அவதூறாக பேசிய கவிஞர் வைரமுத்து மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என புதுச்சேரி மாநில விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. சென்னையில் கடந்த வாரம் நடைபெற்ற கம்பன் விழாவில் கலந்து கொண்ட கவிஞர் வைரமுத்து ராமரை பற்றி அவதூறாக பேசினார். இதற்கு தமிழகத்தில் உள்ள பாஜக இந்து முன்னணி மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் தமிழகம் மற்றும் புதுவையில் பல்வேறு இடங்களில் வைரமுத்துவிற்கு எதிரான போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கம்பன் விழாவில் ராமரை பற்றி அவதூறாக பேசிய வைரமுத்து மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் மாநில தலைவர் ஞானகுரு தலைமையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் மனு அளித்தனர். புகாரின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்து அமைப்பினர் வலியுறுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் ஞானகுரு மற்றும் நிர்வாகிகள் இளங்கோ, நந்தகுமார், டாக்டர் செந்தில் குமரன், லக்ஷ்மி, முருகன், பாலு ஆகியோர் உடனிருந்தனர். சுல்தான்பேட்டையில் 2.5 கோடி ரூபாய் செலவில் குளம் புதுப்பித்தல், பயணியர் நிழற்குடை அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுல்தான்பேட்டையில் வசிக்கும் இஸ்லாமிய மக்கள் பக்க வாய்க்கால் உடன் கூடிய சாலை வசதிகள், சுகாதாரமான குடிநீர், தடையின்றி மின்சாரம், பழமை வாய்ந்த குளம் சீரமைத்தல், பயணியர் நிழற்குடை அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரிடம் முன்வைத்தனர். அந்த கோரிக்கைகளை பரிசீலித்த சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கைகளை படிப்படியாக நிறைவேற்றி வருகிறார். அதன் தொடர்ச்சியாக வரலாற்று சிறப்புமிக்க ஊர் அடையாளமாக விளங்கும் குளம் 1,99,00,000 ரூபாய் செலவில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் சர்வதேச தரத்தில் புதுப்பித்து நடைபாதை, இருக்கைகள் வசதியுடன் அமைக்கும் பணி 5,91,000 ரூபாய் செலவில் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலைத்துறை மூலம் பயணிகளின் நலன் காக்கும் பயணியர் நிழற்குடை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை சுல்தான்பேட்டையில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு குளம் புதுப்பிக்கும் பணி மற்றும் பயணியர் நிழற்குடை அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை முதன்மை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் கணேஷ், ஒப்பந்ததாரர் மனோகர் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக நிர்வாகிகள், வியாபாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில வீரசிவாஜி மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. பாரத தேசத்தின் 79வது சுதந்திர தினத்தை ஒட்டி புதுச்சேரி மாநில வீர சிவாஜி மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா மற்றும் மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி உபகரணங்களை வழங்குதல், கோலப் போட்டியில் வெற்றி பெற்ற மகளிருக்கு பரிசுகளை வழங்குதல் என விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வீர சிவாஜி மக்கள் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் மோகன்ராஜ், கதிர்காமம் தொகுதி தலைவர் குமரவேலு, இளைஞர் அணி தலைவர் கிஷோர், நிர்வாகி ராமு செய்திருந்தார்கள். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக KSP MLA Ramesh, ஓய்வு பெற்ற உதவி பொறியாளர் சின்ன குஞ்சு, ஓய்வு பெற்ற மருத்துவர் டாக்டர் மனோகரன், உதவி பொறியாளர் தணிகாச்சலம், உப்பளம் அன்னை அறக்கட்டளை சிவா, உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் சசிபாலன், DJ gym Raghu Mudaliarpet, Sai திருமண மண்டபம் சேகர், பேப்பர் மார்க்கெட் ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி விழாவினை சிறப்பித்தனர். இதில் நிர்வாகிகள் கதிர், கார்த்தி, இளவரசு, அருள், முத்து, பிரேம், பாலச்சந்தர், ரோஹித், ஸ்ரீதர் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். சண்முகாபுரம் மேட்டுப்பாளையம் அருள்மிகு கொஞ்சும் கிளி மாரியம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி சண்முகாபுரம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கொஞ்சும் கிளி மாரியம்மன் திருக்கோவிலில் அருள்மிகு ஸ்ரீ வெள்ளந்தாங்கி அய்யனாரப்பன் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ செங்குளத்து அய்யனாரப்பன் திருக்கோவிலில் ஆடி மகா உற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கடந்த வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு பாற்சாக்கை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
சனிக்கிழமை அன்று மஞ்சள் நீர் உற்சவம், அம்மன் வீதி உலா புறப்பாடு, காப்பு களைதல் மற்றும் மூலவருக்கு மீனாட்சியம்மன் அலங்காரம், மகா தீப ஆராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவின் நிறைவு நாளான நேற்று காலை மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகளும், மாலை அன்னபூரணி அலங்காரமும், இரவு ஊஞ்சல் உற்சவமும் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்ட பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி சக்கரவர்த்தி, ஆலய விழா குழுவினர்கள் மற்றும் சண்முகாபுரம், மேட்டுப்பாளையம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சரவணன் என்கிற ஆறுமுகம் இன்று தனது பிறந்தநாளை தொண்டர்கள் மத்தியில் கேக் வெட்டி கொண்டாடினார். தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி மாநில திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சரவணன் என்கிற ஆறுமுகம் இன்று தனது பிறந்தநாளை தொண்டர்கள் மத்தியில் கேக் வெட்டி வெகு விமர்சையாக கொண்டாடினார். லெனின் வீதி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் திமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் என அனைவரும் பிறந்தநாள் கொண்டாடிய சரவணனுக்கு பூங்கொத்துகள் கொடுத்தும் சால்வை அணிவித்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து நெல்லித்தோப்பு தொகுதியைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு பிரியாணி பரிமாறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதி நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் சேத்திலால் நகர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற கூழ்வார்த்தலில் முன்னாள் அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து சேர்மன் ஆனந்தன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுவை மாநிலம் முருங்கப்பாக்கம் சேத்திலால் நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் 40ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நேற்று காலை கொடியேற்றத்துடன் திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு காலை முதல் பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று மதியம் கூழ்வார்த்தல் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் ஆலய நிர்வாகிகள் சார்பில் முன்னாள் சேர்மன் ஆனந்தனுக்கு மாலை அணிவித்து முதல் மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூழ்வார்த்தலில் பங்கேற்ற முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கூழ்வார்த்தலை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சேத்திலால் நகர் பகுதியைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து கூழ்வார்த்தலில் பங்கு பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவல் குழு கௌரவ தலைவர் கிருஷ்ணன் சேகர் என்கிற கிருஷ்ணன் தர்மன், தலைவர் பரசுராமன், துணைத் தலைவர் கன்னியப்பன், பொருளாளர் சுரேஷ் என்கிற செல்வதுரை, செயலாளர் சதீஷ், துணை செயலாளர் ரமேஷ் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் திருமாவளவன் 63வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 63 கிலோ கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் மற்றும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது கட்சியினர் பல்வேறு இடங்களில் கேக் வெட்டியும் அன்னதானம் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ரோஷனை தவா ஏற்பாட்டில் 63 கிலோ கேக் வெட்டி திருமாவளவன் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பண்ருட்டி ரமேஷ் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் ஏராளமான கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் ரோசனை தவா அங்குள்ள பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனின் பிறந்தநாள் விழா அன்னதானம் வழங்கி கொண்டாடிய கோட்டக்குப்பம் விசிக நிர்வாகிகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்களின் 63வது பிறந்த நாள் இன்று தமிழகம் மட்டுமன்றி பல்வேறு மாநிலங்களில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் பகுதியில் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் வீரபொன்னிவளவன் அவர்களின் ஆணைக்கிணங்க கோட்டக்குப்பம் நகரம் 11வது வார்டு முகாம் செயலாளர் துரை வெங்கடேஷ் அவர்களின் ஏற்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாள் விழா பிரம்மாண்ட கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் தமிழ்ஒளி மோனால், நகர செயலாளர் இளவரசு மோனால், முகாம் செயலாளர் மதியழகன், முன்னோடி நிர்வாகி துரை ரமேஷ் மற்றும் மகளிரணி மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி புஷ்பகாந்தன், மகளிரணி நகர செயலாளர் நந்தினி கலியமூர்த்தி, திமுக விசிக பொறுப்பாளர் மற்றும் 11வது வார்டு முகாம் பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மாநிலங்களுக்கான உரிய நிதியை மத்திய அரசு ஒதுக்க வேண்டும். MP Owaisi பேட்டி. புதுச்சேரியில் நள்ளிரவில் தீப்பற்றி எரிந்த ரசாயன தொழிற்சாலை. விடிய விடிய போராடி தீயை அணைத்த தீயணைப்பு வீரர்கள். கோடிக்கணக்கில் சேதம். ராமர் குறித்து அவதூறு பேச்சு. வைரமுத்து மீது காவல் நிலையத்தில் விஸ்வ இந்து பரிஷத் புகார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.